Bigg Boss Season nine தமிழை விட்டு திவாகர்ன்றவன் எவிக்ட் ஆகி போனதுன்னு தான் போனான். இந்த கானா வினோத்ன்றவன் டோட்டலா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறான். ஒன் ஹவர் எபிசோட பார்த்துட்டு கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க பல பேருடைய நெஞ்சில இடியை இறக்குற மாதிரி ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆரோரா சின்க்ளேர்கிட்ட தலைவன் எல்லை மீறி போயிருக்கிறான். அது சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஆரோரா சின்க்ளேர்கிட்ட இவன் ரெண்டு மூணு நாளா அத்துமீறி தான் நடந்துகிட்டு இருக்கான். அந்த பொண்ணோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதோட நிக்காம அந்த பொண்ணை தூக்கி சுத்துறது, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பக்கத்துல உட்காந்து மேல கை போடுறது, இதோட தலைவன் நிறுத்தினானான்னு பார்த்தா அதான் கிடையாது. அதுக்கும் மேல ஒரு படி மேல போய் டேய் கைய வச்சுக்கிட்டு சும்மா இருடா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ற அளவுக்கு தலைவன் இந்த இடத்துல ஒரு காமெடியில வரல, என்னடா நோன்ற பிச்சு கொடுக்க போறியா அப்படிங்கிற மாதிரி கை வைக்கிறதுக்கு வேற வேற இடமே இல்லையாடா. ஒரு பெண்ணுடைய அந்த அக்கிள், அந்த ஆர்ம்பிட் அப்படிங்கிற இடம் ரொம்ப சென்சிட்டிவான இடம். அந்த இடத்துல எல்லாம் தொட்டா கூச்சப்படுவாங்க. எப்படி போய் ஒரு பொண்ணோட அந்த இடத்துல இவன் கை வைக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு சுத்தமா புரியல. இது மியூச்சுவல் கன்சென்ட், ரெண்டு பேருடைய விருப்பத்தின் அடிப்படையில நடந்துச்சு அப்படின்னு எவனாவது தூக்கிக்கிட்டு வந்தீங்க எனக்கு வாயில நல்லா வந்துரும். ஒரு ஸ்லீவ்லெஸ் போடாம உட்கார்ந்து இருந்தது குத்தமா அங்கனக்குள்ள விரல விட்டு இவன் நோன்றான் அப்படின்னா புரியல. என்னடா சின்ன குழந்தைங்களா ரெண்டு பேரும்? ஒரு நேஷனல் மீடியால ரெண்டு அடல்ட்ஸ் ஒரு ஷோல இருக்கீங்க, அவனுக்குள்ள அக்குள்ள கையை விட்டு நீ நோண்டிக்கிட்டு இருக்கிறானா புரியல. நீ என்ன கிச்சு கிச்சு மூட்டுறியா? நீ என்ன குழந்தையா? நாற்பது வயசுக்கு மேல ஆன எரும மாடு இந்த கானா வினோத்து. அறிவு வேணாம், இது வெளியில எவ்வளவு தப்பா போகும், ஊர்ல இருக்கிறவன் பார்த்து நம்மளை காரி துப்ப மாட்டான் அப்படிங்கிற பேசிக் சென்ஸ் வேணாம். இதே திவாகர் பண்ணியிருந்தா இந்நேரம் தூக்கிட்டு வந்திருப்பானுங்க. பொம்பளை பொறுக்கி பாத்தீங்களா பெண்கள்கிட்ட அத்து மீறி நடந்துக்கிறான், எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படின்னு தூக்கிட்டு வந்துருவானுங்க. ஆனா கானா வினோத்ன்றப்ப ரெண்டு பேருடைய சம்மதத்தின் பேர்ல தானே நடந்துச்சு. ஆரோரா சின்க்ளேர் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணல, அப்புறம் நீங்க அதை பத்தி கேள்வி கேட்க கூடாது, கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் கானா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதே திவாகர் பெண்கள் விஷயத்துல அத்துமீறி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துகிட்டான்னு விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி கேள்வி கேட்டானுங்களா இல்லையா? விஜய் சேதுபதிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா? அவர் ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்லாம் திவாகர் கிட்ட சேஃபா உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு. சுபிக்ஷா முதற்கொண்டு we feel safe with Diwakar அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கானா வினோத்துக்கும் இவனுங்க விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி பாருங்க சார் கானா வினோத்துடைய லட்சணத்தை, இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு, நீங்க இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு எவனுக்காவது தைரியம் திராணி இருக்கா? சொல்ல மாட்டானுங்க, செய்ய மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு திவாகருக்கு வந்தா ரத்தம், கானா வினோத்துக்கு வந்தா தக்காளி சட்னி. கானா வினோத் டைட்டில் வின்னர் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. டேய் இந்த மாதிரி பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறவன் எப்படிரா டைட்டில் வின்னரா இருக்க முடியும்? கானா வினோத் இந்த ஆரோரா சின்க்ளேர் விஷயத்துல மட்டும் இல்ல, முதல் வாரம் தொடங்கி இப்ப வரைக்கும் பெண்களுக்கு எதிராக அவன் பல விஷயத்த அன்கம்ஃபர்டபுளா பெண்களை ஃபீல் பண்ண வச்சிருக்கான். இதே ரம்யா நடந்து போனப்போ பின்னாடி தட்டினவன் தான் இந்த கானா வினோத். அதே ரம்யா கிட்ட ஆக்டிவிட்டி ஏரியால கட்டி பிடிச்சி கட்ரில் பண்ணி எல்லை மீறி நடந்து அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சவன் தான் இந்த கானா வினோத். கெமிய பிடிக்கக்கூடாத இடத்துல கட்டி பிடிச்சி அந்த பொண்ணு இன் ரிட்டர்ன் பலார்னு ஒரு அற விட்ட வரலாறும் இருக்கு மாஸ்க் டாஸ்க்ல. அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேர் அழுதுகிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறேன் அப்படின்ற பேர்ல அந்த பொண்ணை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சான். இதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு பேரை அஞ்சு இன்ஸ்டன்ஸ்ல இவன் எல்லை மீறி நடந்து அவங்கள அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்கான். இதெல்லாம் விஜய் சேதுபதிகள் கேட்காம கடந்து போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? விஜய் சேதுபதி அவர்கள் கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டியோட நடந்துக்கிறாரு அப்படின்னு அவருக்கு எதிராகவும் ஒரு அஜெண்டாவை ஒரு நரேட்டிவை செட் பண்ணிடுவாங்க. அதனாலதான் விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத்தை கேள்வி கேட்டோம்னா நம்மளையும் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்க. இந்த திவாகர் விஷயத்துல தீண்டத்தகாதவன் அப்படின்ற வார்த்தையை திவாகர் பயன்படுத்தவே இல்லை. திவாகர் பயன்படுத்தினது வந்து தீஞ்ச கரிசட்டி வாயன். அதை அப்படியே திரிச்சு தீண்டத்தகாதவன்னு பேசினா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் நரேட்டிவை திவாகருக்கு எகெயின்ஸ்டா செட் பண்ண மாதிரி விஜய் சேதுபதிக்கு எதிராகவும் செட் பண்ணிடுவாங்கிற பயத்துலதான் அவர் கானா வினோத் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே அட்ரஸ் பண்ணாம கடந்து போய்கிட்டு இருக்காரு. ஆனா நம்மளால அப்படி இருக்க முடியுமா? நம்ம கண்ணில் படுது கானா வினோத் என்னென்ன செஞ்சிருக்கான்னு நமக்கு தெரியுது, அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க, கானா வினோத் இப்படி பண்ணுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார், ஒன் ஹவர் எபிசோட்ல இதெல்லாம் வரவே இல்லை, நாங்க இதெல்லாம் தெரியாம தான் கானா வினோத்தை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஒரு ஷோல என்ன நடக்குது அப்படிங்கிற புரிதல் இல்லாம அறகுறையா பார்த்துட்டு ஒருத்தன் இப்படிதான் அப்படின்ற முடிவுக்கு வராதீங்க. ஒன் ஹவர் எபிசோட்ல கானா வினோத் பண்ணக்கூடிய லீலைகள் எதுவுமே வரல, ஆனா லைவ்ல வந்திருக்கு. அதையும் எடுத்து சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வந்து எனக்கு பர்சனலா அனுப்பி அதை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், ஓ இவ்வளவு விஷயத்த தலைவன் பண்ணியிருக்கிறானா அப்படின்னு. கானா வினோத் விஷயத்துல நமக்கே பொறுப்புணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கானா வினோத்துக்கு வெளியில ஃபேமிலி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துக்கிறாரு அப்படிங்கறது அவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவாங்க. ஆனா இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான். முதல் வாரத்திலேயே ரம்யாவை பின்னாடி இவன் தட்டுனப்ப கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் நீ பண்றது தப்பு அப்படின்னு கானா வினோத்துக்கு சுட்டி காட்டியிருந்தா அவன் ஒழுங்கா இருந்திருப்பான். ஆனா அவன் பண்றதா பண்ணட்டும், நம்ம காட்டுறத காட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு தானே திட்டம் போட்டு தானே இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கீங்க. அதாவது இந்த மானங்கெட்ட மாமா டிவி யாரெல்லாம் வட சென்னையில இருந்து வர்றானோ அவங்களெல்லாம் பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணி அனுப்புறதையே வேலையா வச்சிருக்கிறானுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்கள்ல அசல் கோளாறுன்னு ஒருத்தன் வந்தான் சீசன் சிக்ஸ்ல, நிவாஷினியோட சேர்த்து வச்சு அவனை எந்த அளவுக்கு தப்பா போர்ட்ரே பண்ணி மக்களுக்கு மத்தியில காட்ட முடியுமோ காட்டினானுங்க. சீசன் செவன்ல நிக்சன்னு ஒருத்தன் வந்தான். அவன் ஒரு கேடு கட்டவன் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. அவனை வந்து பொம்பளை பொறுக்கி காஜி நிக்சன் அப்படின்னு அவனை பிராண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வெளில அமிச்சானுங்க. அந்த இதெல்லாம் மாத்துறதுக்காக அந்த ஒட்டு மொத்தமா நார்த் மெட்ராஸ்ல இருந்து வர்றவனே இப்படிதான் இருப்பான் அப்படின்னு இவனுங்க பண்ண பிராண்டிங்கை மாத்தணும் அப்படின்னு இந்த கானா வினோத் வந்திருக்கான் அப்படின்னு நான்லாம் சத்தியமா நினைச்சேன். கானா வினோத் இந்த ஆரோரா சின்க்ளேரால மிக விரைவில் அசிங்கப்பட போவது உறுதி. ஏன்னா இந்த ஆரோரா சின்க்ளேர் பழகுற வரைக்கும் நல்லா பழகுவாங்க. பழகிட்டு நீ அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலோ அவங்கள நீ அதட்டுற மாதிரி பேசிட்டாலோ உனக்கு எதிராக திரும்பிடுவாங்க.
திவாகர் கிட்ட நல்லா தான் பழகிட்டு இருந்தாங்க. எப்ப திவாகர் மந்திரி கெட்டப்ல இருந்தப்ப "ஏ நீ வாய மூடு" அப்படின்னு சொல்லி அதட்டினாரோ, அதுக்கு அடுத்த நாளே வொர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு டாஸ்க் வந்தப்ப, அவரு வந்து ராஜாவா இருந்தப்ப எல்லை மீறி நடந்துக்கிட்டாரு. வாழைப்பழம் ஊட்டி விட சொன்னாரு. திராட்சை ஊட்டி விட சொன்னாரு. அவரு பொண்ணு, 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 லவ், லவ், லவ்ன்னு லபா லபான்னு அலையிறாரு. அதனால ஒரு உண்மையான கேரக்டர் என்ன, ராஜா கேரக்டர் என்னன்றது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திவாகருக்கு எதிராக வச்சுட்டாங்க ஆரோரா சின்க்ளேர். அதே மாதிரி கானா வினோத் என்கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டான் அப்படின்னு உனக்கு எதிராக அவங்க குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதற்கான சரியான சந்தர்ப்பம் அமையும் போது, நீ அவங்களை எதிர்த்து சண்டை போடும் போது, அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது, கண்டிப்பாக உன்னை சபையில உட்கார வச்சு மூக்கறுக்க போறாங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. கானா வினோத்திற்கு புனிதர் பட்டம் கட்டி அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கானா வினோத் பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறத ஒத்துக்குங்க. விஜய் சேதுபதி அவர்கள்ட்டையும் அழுத்தம் கொடுத்து நீங்க வீக்கெண்ட் எபிசோட்ல அட்ரஸ் பண்ணுங்க சார். அதை வந்து கானா வினோத்துக்கு சொல்லி புரிய வைங்க சார், அது தப்புன்னு சொல்லுங்க. அப்பதான் அவர் தன்னுடைய கேமை திருத்திக்கிட்டு வேற மாதிரி ஒரு கேம் ஆடி டைட்டில ஜெயிக்க முடியும். இல்ல அப்படின்னா நாளைக்கு இதே ஆரோரா திவாகருக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்ச மாதிரி என்கிட்ட அவர் அத்துமீறி நடந்துகிட்டாருன்னு சொன்னா, சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி எப்படி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போனானோ அதே மாதிரியான ஒரு நிலைமை கானா வினோத்துக்கும் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு சொல்லி let me complete this video. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.